மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், தக்காளி நாலு தக்காளி எடுத்திருக்கேன். கொ கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெந்தயம், கடுகு, சின்ன வெங்காயம் வந்துட்டு கொஞ்சம் லைஸ் லேசாக குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா இதில் வந்துட்டு சின்ன வெங்காயம், சீரகம், தேங்காய் போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். புளி வந்துட்டு ஒரு நெல்லிக்காய் சை சைஸில் எடுத்திருக்கேன். புளி நல்லா கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு எண்ணெய் வந்துட்டு நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம சமைக்கிறதுக்கு போகலாம், வாங்க போகலாம். இப்போ நம்ம நம்ம அடுப்பு பற்ற வச்சு மீன் குழம்பு சட்டியை வச்சுக்கலாம். எப்போவுமே நாங்கள் இதில் தான் மீன் குழம்பு வைப்போம். எண்ணெய் வந்துட்டு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றினா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுமே நம்ம மற்ற பொருள் போட்டுக்கலாம். சரி காய்ஸ், இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கிறோம். குழம்பு வந்துட்டு எங்கள் மாமியார் செய்கிறாங்க காய்ஸ். எங்கள் மாமியார் ரொம்ப நாள் ஆச்சு சா குழம்பு வச்சு. எங்கள் மாமியார் செய்கிற குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெந்தயத்தை போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுமே நம்ம வெந்தயம் போட்டுக்கலாம். பாருங்க, வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெந்தயத்தோட மனம் இப்போ நல்லாவே வருது காய்ஸ். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
இது
அடுத்து சின்ன வெங்காயம்
கொஞ்சம் ஒரு கை எடுத்து
ஒரு கை எடுத்து, சின்ன வெங்காயம் ஒரு கை எடுத்து நீங்கள் மிக்சியில் வந்துட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ஏன்னா இது த கையில் இடித்து தான் போடணும். கையில் நம்மளால் இடிக்க முடியலன்றதுனால இப்போ நான் மிக்சியில் போட்டுட்டேன். அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்படியே வதக்கிட்டு இருக்கும்போதே கூடவே நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க.
மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் போடு போட்டுக்கோங்க. மல்லித்தூள் மஞ்சத்தூள் தான் உங்களுக்கு வந்துட்டு கலர் கொடுக்கும். மஞ்சத்தூள் வந்துட்டு கிருமி நாசினி, அதை போட்டுக்கலாம். நான் மீனுக்கு எல்லா பொருளுக்குமே மஞ்சத்தூள் உப்பு போட்டு தான் நான் கழுவி எடுப்பேன். அடுத்து தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வணங்கட்டும். காய்ஸ் இப்போ பாருங்க, தக்காளி நல்லா வணங்கிருச்சு. தக்காளிக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. இப்போ அடுத்து மசால் போட்டுக்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள், சாம்பார் தூள், இதுதான் நாங்கள் போ எங்கள் மாமியார் போட்டு செய்வாங்க. இப்போ அதே மாதிரி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள் போட்டுக்கலாம் முதல்ல, சாம்பார் தூள், மல்லித்தூள் வந்துட்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சாம்பார் தூள் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது குழம்பு வந்துட்டு நல்லாவே வரும். இப்போ நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி கொ புளியை கரைச்சி ஊற்றிடலாம். காய்ஸ் இப்போ நல்லா வணங்கிருச்சு. நம்ம இப்போ கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கலாம். ஸ்டவ் வந்துட்டு ஹைலியே வைங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லா வணங்கும்.
குழம்பு கம்மியாக
இப்போ குழம்பு கம்மியாக நமக்கு தேவையான அளவு நம்ம குழம்பு வச்சுக்கலாம். பாருங்க, புளியை கரைச்சி வச்ச புளியை ஊற்றியாச்சு.
தண்ணி வேறு கொஞ்சம் கொதிக்கணும்.
கைஸ் இங்கே பாருங்க, இப்போ புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. இதுக்கு நீங்கள் குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியை ஊற்றிக்கலாம் குழம்புக்கு. பாருங்க, இதை நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் மீனை வந்துட்டு போட்டுக்கலாம்.
மீனுக்கு
நான் பாருங்க, நான் மத்தி மீன் நல்லா உப்பு போ சுத்தம் பண்ணிட்டு உப்பு போட்டு கழுவி வச்சுருக்கேன். பாருங்க, இப்போ இந்த மீனை மறுபடியும் நான் இன்னொரு தண்ணி ஊற்றி அலசிட்டு குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் நான் குழம்புல போட்டுருவேன். ஓகே காய்ஸ், இப்போ குழம்பு கொதிக்கிட்டும் அப்புறமா நான் குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீன் போட்டுக்கலாம். காய்ஸ் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், பச்சை வாசம் போயிருக்கான்னு பார்த்துட்டு மீனை போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ இந்த மாதிரி கொதிக்குது.
தேங்காய்,
தேங்காய் அரைச்சி வச்சுருக்குறோம். தேங்காவும் சின்ன வெங்காயமும் அரைச்சி வச்சுருக்குறோம், அதை ஊற்றிக்கலாம்.
சீரகம், சீரகம்
தேங்காய், சின்ன வெங்காயம், சீரகம் மூணுமே போட்டு அரைச்சிருக்கோம்.
பச்சையாக சேர்ந்து வெங்காயம்.
பச்சையாகவே வணக்க வேண்டாம், எதையும் நீங்கள் வணக்க தேவையில்லை, பச்சையாகவே போட்டு அரைச்சிக்கோங்க.
தண்ணி கேள்றா டேய்.
பார்த்தாச்சு, தேங்காய் எல்லாம் அரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ உப்பு பார்த்துட்டு உப்பு பார்த்துட்டு நம்ம கொதிக்க விட்டுறலாம். இது நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் கழுவி வச்ச மீனை போட்டுக்கலாம் நம்ம. ஓகே, இது கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீன் போட்டுக்கலாம். இப்போ கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நம்ம கொதிச்சு பார்த்துட்டு மீனை போட்டுக்கலாம். ஓகே, நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மீனை மத்தி மீனை போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் ஏற்கனவே கழுவி வச்சோம். மறுபடியும் இன்னொரு டைம் நாங்கள் தண்ணி ஊற்றி கழுவி போட்டுட்ருக்கோம். மீன் குழம்புக்குன்னே மீன் வரும். இந்த மத்தி மீன் வந்துட்டு மீன் குழம்புக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுதான் கொஞ்சம் வாசத்தை கொடுக்கும். மற்ற எந்த மீன் போட்டாலும் உங்களுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு மீன் குழம்பு டேஸ்ட்டு வராது. இந்த மத்தி போடும்போது உங்களுக்கு மீன் குழம்பு டேஸ்ட்டு நல்லாவே வரும் கைஸ். ஓகே, இவ்வளோதான். இப்படி தான் பண்ணணும். ம குத்தி விட்டுறாதீங்க, கலரி விட்டுறாதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம இறக்கிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வெந்துருச்சான்னு. ஓ, நல்லாவே வெந்துருச்சு பாருங்க. அடுத்து மேலே கொத்தமல்லி தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம என் மாமியார் வச்ச குழம்ப வச்சு நான் சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. ஓகே
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள்.
ஓகே காய்ஸ், இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா